அனைத்து உலக வாழ் மக்களுக்கு இன்று சர்வதேச ஆண்கள் தினத்தை நான் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆசீர்வாதத்தோடு நான் உங்களுக்கு அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சர்வதேச தினமானது நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு டொபோகோ என்ற நாட்டில் முதன் முதலில் இது கொண்டாடப்பட்டது. இந்த சர்வதேச தினமானது ஐக்கிய நாட்டு சபையினால் உத்தியபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. அங்கீக அங்கீகரிக்கப்பட்டு இந்த சர்வதேச தினமானது அறுபது நாடுகளில் சிறப்பாக இன்றும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதையொட்டி நாம் அனைவரும் மகிழ்ச்சியாய் இருப்போம். இந்த சர்வதேச தினமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய கருப்பொருள் என்னவென்று சொன்னால், நேர்மையான ஆண் முன் மாதிரிகள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கருப்பொருள் கூறி நிற்கின்றது. நான் சர்வதேச தினத்தில் ஒரு கவிதையை அனைத்து ஆண்களுக்கும் பாதகாணிக்கையாக நான் செலுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஆண்களிடம் மென்மை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உண்மை இருக்கின்றது. ஆண் அவனுக்காக வாழ்பவன் அல்ல, அவனையே அர்ப்பணித்து வாழ்பவன் ஆண். ஆண்கள் அழத் தெரியாதவர்கள் அல்ல, கண்ணீரை அழகாக மறைக்க தெரிந்தவர்கள் ஆண்கள். ஆண்கள் அழத் தெரியாதவர்கள் அல்ல, கண்ணீரை ஆழமாக மறைக்க தெரிந்தவர்கள் ஆண்கள். யாரும் துரத்தாமல் ஓடுவது எதையும் தொலைக்காமல் தேடுவதுதான் ஆண்களின் வாழ்க்கை. பணத்தை தேடுபவர்கள் அல்ல, பணத்துக்காக தன்னையே தொலைத்து தேடுபவர்கள் ஆண்கள். கோபம் மட்டும் அவன் குணமல்ல, கோபத்தை போன்ற மனமும் இருக்கின்றது. கோபம் மட்டுமே அவன் குணமல்ல, கோபத்தை போன்ற மனமும் இருக்கின்றது. ஆண்கள் அன்பு இல்லாதவர்கள் அல்ல, சொல்லால் அன்பை வெளிக்காட்ட தெரியாதவர்கள் ஆண்கள். ஆண்கள் அன்பு இல்லாதவர்கள் அல்ல, சொல்லில் அன்பை வெளிக்காட்ட தெரியாதவர்கள் ஆண்கள். இந்த சர்வதேச தினமானது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நீங்கள் கொண்டாட இன்றைய நாளில் நான் அன்போடு மீண்டும் சர்வதேச ஆண்கள் தினத்தை நான் அன்போடு அனைத்து உலகவாழ் ஆண்களுக்கும் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.